வணக்கம் நண்பர்களே, நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே ஸ்டா ஷார்ட்ஸில் போட்டிருப்போம் இந்த சுவிட்ச் பாக்ஸ் மேக்கிங் எப்படி பண்ண போகிறோம்னு. வாங்க இதை எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பொறுத்தவரையும் மூணு சுவிட்சு, மூணு சாக்கெட்டு, அதாவது மூணு ப்ளக் பாயிண்ட்டு, அது மாதிரி ரெடி பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி அசம்பிள் பண்ணலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ முடிஞ்ச வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அது இருக்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சுவிட்ச் பாக்ஸை பொறுத்த வரையும், ப்ளக் பாயிண்ட்டை பொறுத்தவரையும் எப்போயுமே right side phase, left side neutral, இதே கான்செப்டேவே. எப்போயுமே இந்த ரைட் சைடு வந்து நியூட்ரல், சி ரைட் சைடு வந்து ஃபே ஃபேஸு, இது வந்து நியூட்ரலு. அங்கே உள் சைடு பார்ப்போம். உள் சைடை பொறுத்தவரையும் பாருங்கள், left side phase, right side neutral. இப்படி தான் நம்ம கனெக்ஷன் பண்ணு. வாங்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸுக்கான இன்புட்டு கொடுத்துக்குருவோம். நான் ஆல்ரெடி இந்த வயர் எல்லாமே வெட்டி சீ வச்சாச்சு. இது மாதிரி சீ வச்சுக்கோங்க. அளவு அளவெடுத்து நான் ஆல்ரெடி அளவெடுத்து சீ வச்சுட்டேன். நாங்கள் ஃபேஸுக்கான இன்புட்டு முதல்ல கொடுத்துக்குருவோம். ஃபேஸுக்கான இன்புட்டை பொறுத்த வரையும் நம்ம வந்து கீழே கீழே தான் கீழே கூட இன்புட்டு கொடுக்க போகிறோம். கீழே கூட இன்புட்டு கொடுத்து எடுக்க போகிறோம். வாங்க கனெக்ஷன் எப்படி பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு இதுக்கு ஒரு இது இன்புட்டு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது கொடுப்போம். ரெண்டே ஒன்றா பாருங்க, இந்த ரெண்டே ஒன்றா இப்படி முறுக்கிக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு ஜாயிண்ட் கொடுக்குறதுக்கு இந்த இதில் இந்த ரெண்டே ஒன்றா இது பண்ணுறதுக்கு நமக்கு இது ஈஸியாக இருக்குது. ரெண்டு ஒன்று இருக்குது.
நல்லா லூஸ் லூஸ் ஆகாமல் மட்டும் இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் எப்பயுமே எந்த ஷார்ட் சர்க்யூட் எதுவுமே வராது. ஸ்க்ரூ போட்டு டைட் ஏற்றிக்கிடுவோம். இப்போ கடைசி சுவிட்சுக்கான இன்புட்டை கொடுத்துருவோம், ஃபேஸ் இன்புட்டை. இதை பொறுத்தவரையும் நம்ம கீழே இப்போ ஃபேஸ் இன்புட்டை கொடுத்துருக்கோம். அவுட்புட்டை பொறுத்தவரையும் மேலே கூடி எடுக்க போகிறோம். பேக்ரவுண்டில் கொஞ்சம் நிறைய சவுண்டு வர செய்ய நம்ம மெயினில் இருக்கிறதுனால முடிஞ்சபடி பேக்ரவுண்டில் சவுண்ட் வராமல் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் வீடியோ. ஃபுல்லாக டைட் ஏற்றிக்கோங்க. எங்கேயுமே லைட்டாக மட்டும் லூஸாக இருக்கக்கூடாது, லைட்டாக கூட. நான் பாருங்கள் நண்பர்களே, ஃபேஸ் இன்புட் கொடுத்தாச்சு. அதாவது அதாவது லூப்பிங்கு இந்த சுவிட்சிலேருந்து இதுக்கு அப்படியே இது இன்புட் கொடுத்தாச்சு. நம்ம அவுட்டர் லைன் எடுக்கிற வரையும் இந்த இதுலேருந்து அப்படியே ஒரு லூப் போட்டு அவுட்டர் எடுத்துக்கிடுவோம். வாங்க சுவிட்சுக்கான இன்புட்டு கொடு. ஃபஸ்ட்டு இந்த நம்ம இந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கான இன்புட்டு கொடுத்துக்குருவோம். ப்ளக் பாயிண்ட்டுக்கான இன்புட் இந்த மூணு வயர் வெட்டி வச்சுருக்கு. இந்த வயர் தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். உள்ளே கூடி பார்த்தோம்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது ஃபேஸு, ரைட் சைடு இருக்கிறது நியூட்ரலு. அதுவே நம்ம வெளி சைடு பார்த்தோம்னா ரைட் சைடு இருக்கிறது ஃபேஸு, லெஃப்ட் சைடு இருக்கிறது நியூட்ரலு. வாங்க இதோட கனெக்ஷன் பார்ப்போம். ஆனால் நண்பர்களே, இப்போ ஃபேஸ்க்கான அந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கான இன்புட் கொடுத்துருவோம். ஃபேஸ் இன்புட்டை ஒரு வயர் எடுத்தாச்சு. நான் திரும்பியும் சொல்கிறேன், இதை மட்டும் நல்லா ஸ்கு நல்லா டைட் பண்ணிக்கோங்க, எங்கேயுமே லூஸ் ஆகக்கூடாது.
இந்த சுவிட்சுக்கு சுவிட்சில் அவுட்புட் எடுத்துக்கிடுவோம். இதை பொறுத்தவரையும் சிம்பிளான மெத்தட், இதை நீங்களே அசம்பிள் பண்ணிக்கலாம். அதை தான் இப்படி நம்ம பா இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இன்னொரு இந்த இந்த மாதிரி தான் பார்த்துக்கோங்க. இந்த சுவிட்சிலேருந்து அவுட்புட்டு ஃபேஸ் இது கொடுத்தாச்சு. இன்னொரு சுவிட்சிலேருந்து எடுத்துக்கிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னொரு சுவிட்சிலேருந்து இந்த இந்த ச ப்ளக் பாயிண்ட்டுக்கு அவுட்புட் எடுத்துக்கிடுவோம். இந்த சுவிட்ச் பாக்ஸ் வந்து இப்போ நம்ம ஓன் யூஸுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது இந்த லேப்டாப் சார்ஜர் போடுறது இதுக்கு நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக இப்போ இது பண்ணியிருக்கோம். இப்போ கடைசி பே கடைசி சுவிட்சுக்கு கொடுக்க போகிறோம்.
நாங்கள் இப்போ கடைசி சுவிட்சுக்கு இது கொடுக்க போகிறோம், லைன் கொடுக்க போகிறோம். லைட்டாக மட்டும் ஸ்கிப் பண்ணியிருப்போம், ஃபோன் கால் வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு ச இந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கும் சுவிட்சிலேருந்து அவுட்புட் எடுத்தாச்சு, ஃபேஸ் ஃபேஸ் அவுட்புட் எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம வந்து நம்ம இதுக்கு வந்து நியூட்ரல் மட்டும் கொடுத்தா போதும். வாங்க இப்போ நியூட்ரல் லைன் எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். நியூட்ரல் லைன் வந்து இந்த ரெண்டு ஒயர் இருக்குது. நாங்கள் இதோட லைனை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நியூட்ரல் கால் லைன் கொடுக்க போகிறோம். இதில் வந்து இப்போ முதல்ல ஸ்க்ரூ இல்லாமல் இருந்துச்சு. நம்ம வந்து இப்போ எர்த்தில் இந்த ஸ்க்ரூ மட்டும் தூக்கி இதில் யூஸ் பண்ணியாச்சு. எர்த்து இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. உங்களுக்கு எர்த்து கனெக்ஷன் தேவைன்னா இதுலேருந்து அப்படியே ஒரு லூப்பிங் போட்டு அப்படியே அவுட்புட் எடுத்துக்கோங்க. நம்மளுது எர்த்து கனெக்ஷன். இதில் இப்போதைக்கு எங்களுக்கு ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் தான் தேவை. இப்போதைக்கு அது மட்டும் தான் எடுத்துருக்கேன். எர்த்து இப்போ எங்களுக்கு மேக்ஸிமம் தேவைப்படாது. அதனால் அதில் இருக்கிற ஸ்க்ரூ எடுத்து இதில் போட்டாச்சு. கனெக்ஷன் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அவுட்புட்டுக்கு இந்த இந்த வயர் தான் எடுக்க போகிறோம். அதனால் இப்போ ரெண்டையும் ஒன்றா முடிக்கிடுவோம். நியூட்ரல் அவுட்புட்டுக்கு நம்ம சுவிட்ச் பாக்ஸ் வந்து வெளியே அவுட்ருக்கு எடுக்கிறதுக்கு ஒன்றா முறிக்காச்சு. ஒன்றா ஒன்றா முறுக்கி விட்டு இங்கிருந்து போட்டுக்குவோம்.
ரெண்டே கட்டையாக இருக்குது. நல்லா ஒல்லியாக்கி வச்சுக்கோங்க. அப்படின்னா உள்ள ஒல்லியாக வச்சுக்கிட்டு கரெக்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தி தீபாவளி டைம், நல்லா வெடி சவுண்டு அப்படி இது பேக்ரவுண்டில் கேட்க ஆரம்பிக்க. இது வந்து நம்ம இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது நாளை கழிச்சு தீபாவளி. ஃப்ரெண்ட்ஸ், இதோட கனெக்ஷன் கொஞ்சம் இதாக இருக்குது, அது பெரிய வயராக இருக்கிறதுனால நல்லா டைட் பண்ணிட்டா ஒன்றும் செய்யாது. நீங்கள் இப்படி பண்ணோன்னா அந்த சிலிவை மட்டும் உள்ளே தள்ள முடியுமோ மட்டும் தள்ளியிருக்கோங்க. அந்த ஓட்டை கலவா மட்டும் சிலிவை ஒட்டிக்கோங்க. இப்படி ரெண்டையும் ஒன்றா முடிக்கிடுவோம். அடுத்த லூப்பிங்க்கு இந்த லூப்பிங்கு வந்து இந்த இதாக இருக்கு பாருங்க, இந்த இது அடுத்த லூப்பிங்கு. இதில் வந்து இது அப்படியே இது பண்ணு லூஸ் பண்ணிக்கிறோம். கேமரா பக்கத்தில் பக்கத்தில் வந்துடுது.
ஃப்ரெண்ட், நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு. இது மாதிரியான எந்த வீடியோ கேட்டாலும் நான் கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நாங்கள் அப்படியே அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இதை பற்றி வேறு ஏதாவது டவுட்னா கமெண்டில் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம், உடனுக்குடனே ரிப்ளை பண்ணிடுவோம். நம்ம ஏற்கனவே தீபாவளி ஆஃபராக ஒரு ஆம்பிளிஃபயர் ஒன்று போட்டிருந்தோம், ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு, சரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு அந்த ஆம்பு இன்னும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம், ஸ்டாக் இருக்கிற வரையும் மட்டும்தான். நெக்ஸ்ட் வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சீரியல் பவர் பாக்ஸ் அது வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு, அதோட வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வந்து வேணுன்றவங்க கமெண்டில் சொல்லுங்கள். எஸ்எம்பிஎஸ் அதோட இதெல்லாம் என்னதை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து ஸ்பீடு எதுவுமே பண்ணல, எடிட்டும் பண்ணல, லைட்டாக ஒரு சில இடத்துல மட்டும் ஸ்கிப் மட்டும் இது பண்ணியிருப்போம். அது இந்த ஃபோன் காலு இதனால மட்டும்தான். முக்கால்வாசி முடிய போகுது. மறக்காமல் வீடியோ மட்டும் ஸ்கிப் ஆகாமல் பாருங்கள். மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது, ஸ்லீவ் மட்டும் கொஞ்சம் வெளியாக இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சைடு ஃபேஸில் டச் ஆகாத மாதிரி மட்டும் நல்லா இது பண்ணி விட்ருங்க.
நம்மளுக்கு இதுக்கான இது முடிஞ்சு இப்போ நியூட்ரலுக்கு லூப் பண்ணியாச்சு. வந்து ஃபேஸுக்கு மட்டும் அவுட்புட் மட்டும் வெளியே எடுத்துட்டோம்னா முடிஞ்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபேஸுக்கான அவுட்புட் ஒயர் தான் எடுக்க போகிறோம். ரெண்டு ஒயரும் ஒன்று முடிக்கிடுவோம். ரெண்டு ஒயரும் ஒன்று முடிக்காச்சு. நம்ம வந்து வயரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டா முட்டாச்சு. ஏன்னா இந்த இங்கிட்டு இப்படி இருக்கிறத வந்து இப்படி திருப்பி போடாமல், நீங்கள் பொறுத்தவரையும் இப்படி இந்த சைடு இருக்கிறது இப்படி போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இது இந்த இதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லாத மாதிரி நான் வயரை எக்ஸ்ட்ரா விட்டா விட்டாச்சு ஏதோ ஒரு அவசரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு முடிய போகுது. இதை பொறுத்தவரையும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேஸுக்கு இன்புட் கொடுக்கல ஒரே ஸ்ட்ரெயிட் கம்பியாக எடுத்து போய் கொடுத்துட்றாங்க. அது என்ன பிரச்சனைனா, ஒரு சுவிட்சு ஃபால்ட் ஆனாலும் நம்ம இது இந்த வயர்னால் இப்படி நம்ம கழட்டி விட்டு இது பண்ணிக்கலாம். அந்த கம்பினா நம்ம எல்லா சுவிட்சையும் கட் பண்ணுற வேண்டிய எல்லா சுவிட்சையும் நம்ம இது பண்ணுற மாதிரி வரும். எல்லா லைனும் பிரிச்சுட்டு மறுபடியும் ஃபஸ்ட் வந்து அடிக்கிற மாதிரி வரும். எப்பயுமே சுவிட்ச் பாக்ஸ் இந்த ஃபேஸ் இன்புட்டு கொடுக்குற வரையும், இது ஃபேஸ் இன்புட்டை பொறுத்த வரையும் ஒவ்வொரு சுவிட்சுக்கும் ஒவ்வொரு இது ஒவ்வொரு வயர் வெட்டி வச்சு லைன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த ஃபால்ட்டு பார்க்கையில அவசரத்துக்காக அது மாதிரி பண்ணாதீங்க. இப்போ ஃபேஸுக்கான அவுட்புட்டை எடுத்தாச்சு. வாங்க கடைசி ஏதோ ஒரு லைன் ஒரு விட சொல்லிடுறேன். முதல்ல பார்த்துக்கோங்க, சுவிட்சுக்கான இன்புட்டு நம்ம எப்போயுமே இன்புட்டு கீழே கீழே ஓடி தான் எடுத்திருக்கோம். எல்லா சுவிட்சுக்குமே இந்த இன்புட்டு இதுலேருந்து இதுக்கு போகுது, இதுலேருந்து இதுக்கு போகுது, அப்படியே அவுட் இருக்குது, இந்த இருக்குது, இந்த வயர் வந்துடுது. அதேமாதிரி அவுட்புட்டு இதுலேருந்து எடுத்து இது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இதுலேருந்து எடுத்து இந்த இது கொடுத்துருக்கோம். இந்த இதுலேருந்து எடுத்து இந்த இதுக்கு அவுட்புட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இதுலேருந்து எடுத்து இந்த இதுக்கு அவுட்புட்டாக கொடுத்துருக்கோம். நியூட்ரலை பொறுத்தவரையும் அப்படியே லூப் பண்ணியாச்சு.
இதை பொறுத்தவரையும் எப்பயுமே ரைட் சைடு தான் phase, left left side neutral. வாங்க பாக்ஸை மூடிட்டு இது ஒன்று பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்துக்கோங்க, பின்னாடி பேக்கு பேக் கவர் எல்லாமே போட்டு முடிஞ்சாச்சு. ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் ஸ்க்ரூ காண மிஸ் ஆகி போச்சு. இந்த இது ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. வாங்க இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ செக் பண்ணி பார்ப்போம் சுவிட்ச் பாக்ஸ் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. சுவிட்சை போட்டாச்சு, டெஸ்ட் வச்சாச்சு, லைட்டு தான் பாருங்கள். எனக்கு நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு கூட காட்டுறேன். ஓகே பாருங்க, நீட்டில் எரியுது. வாங்க நான் இதை இதை வச்சு பண்ணி காட்டுறேன். மல்டிமீட்டரை வச்சு. மல்டிமீட்டரை பொறுத்த வரையும் ஏசி ஏசி எழுநூற்றம்பதில் வச்சுக்கோங்க. ஓகே, ஏசி எழுநூற்றம்பதில் வச்சுட்டு முதல் மல்டிமீட்டர் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்குறோம். பீப் சவுண்டில் வச்சு பார்த்துக்குறோம். மல்டிமீட்டர் லைட்டாக வயர் கட் ஆயிருந்துச்சு அதுக்கு. ஓகே ஓகே, இப்போ வந்து எழுநூற்றம்பது ரூபா வச்சுக்கிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து எத்தனை வோல்ட் வருதுன்னு பாருங்கள். இரநூத்தி வோல்ட்டு டிஃப்ரென்ஸ் ஆகிட்டே இருக்குது. இரநூத்தி முப்பதுக்கு மேலே வருது. இரநூத்தி முப்பது அஞ்சு முப்பது இப்படி தான் வருது. பாக்ஸ் ஒர்க்கிங் ஆயிடுச்சு. இது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.